ஆனால் ரொம்ப நாள் கனவான எலக்ட்ரிக் ரைஸ்குக்கர் வாங்கியிருக்கோம். இப்போ அதை UNBOXING பண்ண போகிறோம். ப்ரீமியரில் தான் வாங்கியிருக்கு. சரி, இவ்வளோ நாளாக குக்கராக வாங்கிட்டு இருந்தோம். சரி, எலக்ட்ரிக் ரைஸ்குக்கர் வாங்கலாம்னு சொல்லி ஒரு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கோம் ப்ரீமியரில். அது வந்து இப்போது ஒரு கடையில் கேட்டோம்னா எலக்ட்ரிக் ரைஸ்குக்கர் ஒரே ஒரு இந்த ஒரு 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 பாத்திரம் தான், ஒன்று தான் கொடுக்குறாங்க. அதுக்கு 3150 ரூபா சொல்கிறாங்க. இன்னும் சரி 2-3 இடமா பார்த்து செக் பண்ணோம். செக் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு வந்து இப்போ இது ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. சரி, எங்கடா ஆஃபர் போட்டிருக்கான்னு ஆஃபராக தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு பாருங்கள் 2 பாத்திரம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு சேர்த்திங்கன்னா இது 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 ஒன்று இதுக்கு 3000 வருது. சரி, ரெண்டு இதுவும் கேட்டால் 3 450 ரூபா அவங்க சொன்னாங்க. சரி ரைட்டு, இது பரவாயில்ல, இந்த ரெண்டு இதை வாங்கினோம். அது ரெண்டு இது ஒரு சோறு வச்சுக்கலாம், ஒரு பருப்பு வச்சுக்கலாம். இது ஒரு மூடி. அது பாருங்கள், அந்த இது உள்ளுக்குள்ளே வச்சு ஸ்டீம் பண்ணுறதுக்கு அந்த இது மாதிரி பவுல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது போக ஒரு கரண்டி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அரிசி அளக்கிறதுக்கு வந்து ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ப்ளூ கலராக இருந்தனால நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. 2.2 லிட்ரு இது. 5 வருஷம் வாரண்டி. 2 வருஷம் வந்து அந்த டேமேஜ் இருந்துச்சுன்னா மாற்றி கொடுத்துருவாங்க. 5 வருஷத்துக்கு அந்த 2 வருஷம் ப்ராடக்ட் வாரண்டி, 2 வருஷம் ஹீட்டர் வாரண்டி. 5 வருஷத்துக்கு அந்த ஹீட்டர் எதுவும் ரிப்பேர் ஆனிச்சுன்னா கூட சரி பண்ணி கொடுத்துருவாங்களாம். அது வந்து கேரண்டி கார்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேரண்டி கார்டு இது எங்கே இருக்குது. இது வந்து ப்ரீமியரோடது. பார்க்குறது நல்லா இருந்துச்சு. சரி ரைட்டு அப்படின்ட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். 2.2 லிட்ரு. அதனால் சரி ரைட்டு ஓகே, இது பரவாயில்லையா தோணுச்சு. சரி பரவாயில்ல இருந்தோன்னு இதை வாங்கிட்டு நம்மளும் சமைக்கிறதுக்கு இதனால் சரி இவ்வளோ நாளாக குக்கரில் வச்சு இது வச்சுட்டு இருந்தோம். சரி இப்போ கரண்ட்லேயாவது பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ப்ளூ கலர்னால் என் வண்டியும் ப்ளூ கலரு, பைக்கும் ப்ளூ கலரு. அதனால் பாப்பாவோட வண்டியும் ப்ளூ கலர் இருந்துச்சு. சரி குக்கரும் ப்ளூ கலராக இருக்குது அப்படின்ட்டு சரி இதை வாங்கிட்டு வந்திருக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். ப்ரீமியரு சுவிட்சு இருக்குது, கண்ட்ரோலு, ப்ளக்கு இது உள்ள. இது கரண்ட் வந்து ஓவர் ஆகாது, நிறைய செலவாகுதுங்க சொல்கிறாங்க. இது வாட்ஸ் வந்து இதோட வாட்ஸ் தள்ளுபடி விலையில் 3450 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். இதோட வாட்ஸ் வந்து 750 வாட்ஸ் குக்கிங் பண்ணுறது. வார்மிங் வந்து 45. இது பேன் கெப்பாசிட்டி வந்து 5.4 லிட்ரு. குக்கிங் கெப்பாசிட்டி வந்து 2.2 லிட்ரு. வெயிட் வந்து 3.2 கேஜி. ப்ளூ கலரோடது. ஆனால் அது படம் மாற்றி மாற்றி போட்டுருக்குறாங்க. மேலே அட்டை பெட்டி வந்து மாறி இருக்குது. ஆனால் இது ப்ளூ கலரோட குக்கர். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி வாங்கியிருந்தீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, bye.